சிங்காரி சிங்காரி, சுடா சுட ஒரு செம்பு வெந்நீர் கொண்டா குடிக்கணும். சிங்காரி ஒய்யாரி சேவை தந்திட வந்த பூவை எங்கித பரிமள சிங்காரி ஒய்யாரி, இந்த ஜகத்தை மயக்க வந்த முகத்தை படைத்திட்ட சிங்காரி ஒய்யாரி ஒய்யாரி ஒய்யாரி.
இந்தா வெந்நீர் விடுகைய நெருப்ப வாரி கொண்டாந்து கொட்டி போடுறேன்.
போகாதே போகாதே போகாதே, நில்லு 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 நில்லு.
என்னது?
கொட்டு. அப்படியாவது காதல் நெருப்பிலே வெந்து சாம்பலாகி கருகி போன பிறகாவது இந்த கட்டை நாட்டில் ஒரு பெரும் காதல் தியாகி என்று புகழட்டும், அப்புறம் செலவைக்கட்டும், பிறகு கோவில் கட்டி கும்பிடட்டும், இன்னும் என்னென்னமோ செய்யட்டும். அப்படி ஒரு சரித்திரத்தை நான் உண்டு பண்றேன் பாரு.
ஐயா, சரித்திரம் இருக்கட்டும், முதல்ல உன் தரித்திரத்தை போய்.
அது எப்படி போகும்? தனலட்சுமியாகி உன்னுடைய கடைக்கண் பார்வை எனக்கு வேண்டாமா?
என்னது?
அதுக்காக உன் ஓரக்கண்ணால ஒரு பார்வையும் சிரிப்பு ததும்பி உதட்டை வச்சுட்டு ஒரு சிரிப்பும் கலந்து கலந்து அட்டான்னு ஒரு வார்த்தை சொல்லு, அடுத்த நிமிஷம் நான் பேரன் குபேரன்.
ஐயோ, என்னது பேரனா?
ஆமா குபேரன்.
ஓ, குபேரனா? பரவாயில்லையே, குபேரன்.
பின்ன நம்ம சின்ன பேரன் நினைச்சியா? ஆனா அடே இவ்வளவு நடக்குது, நம்ம காவேரி காணுமே.
திருச்சியில ஓடிக்கிட்டு
ஐயோ, அது அகண்ட காவேரி.
என்ன
இது நம்ம வீட்டுல நின்னுட்டு வெட்டி சோத்தை சாப்பிட்டு ஓடாம உட்கார்ந்துகிட்டு இருக்கே, அந்த காவேரியை கேட்கிறேன்.
புதுசா வெட்டி இருக்கிற கிணத்துக்கு போயிருக்கு.
ராமு ராமு, நில்லுடா நில்லுடா. தனியா வர பொண்ணை எப்படியாடா விரட்டுறது? என்னடா நீ, வாடா வா.
அந்த காளைக்கு சொந்தக்காரர்
இந்த காலதான் ஏன்?
வயலுக்கு வர்றவங்களை விரட்டுறதுக்குன்னு வச்சிருக்கீங்களா? நான் யார் தெரியுமா?
யாரு? ஓஹோ, இங்கிலாந்துக்கு போற ஏரோப்ளேன்ல இருந்து தவறு இங்க வந்து விழுந்துட்டீங்களா? ஆஹா,
நிறுத்துங்க. மாங்குடி மிராஸ்தார் கந்தசாமி பிள்ளை மகளோட பேசுறீங்க.
அப்படியா? அதான் வாயில இருந்து கனல் கக்குது. நியாயம் தானே? எம்மா உன் பேரு?
காவேரி. அதை நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
காவேரியா? கரக்கட்டு. அதான் இப்படி சிவசமுத்திர நீர்வீழ்ச்சி மாதிரி சீறி விழற.
ஆமா, உங்களுக்கு மரியாதை கொடுக்க தெரியாதா?
அதை எங்கே எப்படி யாருக்கு கொடுக்கறதுன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
ஆஹா, அதுதான் அந்த காளையை அப்படி வளர்த்து வச்சிருக்கீங்களா?
அப்படி இல்ல, சாதாரண ஜனங்க கிட்ட அது ரொம்ப சாதுவா பழகும். ஆனா பணக்காரங்க உடம்புல பவுன் நகைங்க கிடக்கிற பளபளப்ப பார்த்தா கொஞ்சம் அப்படி இப்படி வெறிக்கும், அவ்வளவுதான்.
வாய மூடுங்க.
ஏம்மா, இந்த விரட்டலை உன் வேலைக்காரிட்ட வச்சுக்க. ஆமா, இது வேலைக்காரின்னு எனக்கு ஒரு ஞாபகம் வருது. ஏம்மா, உங்க வீட்டுல சிங்காரின்னு ஒரு வேலைக்கார பொண்ணு இருக்குதுல்ல?
ஆமா.
அந்த பொண்ணுக்கு நீ எவ்வளவு சம்பளம் கொடுக்குற?
சம்பளமா? அந்த பைத்தியம் வேலை செய்யற லட்சணத்துக்கு சம்பளம் வேற கொடுக்கணுமாக்கும்.
ஐயோ, பைத்தியமா?
ஆமா, லேசா காதல் பைத்தியம்.
அப்படின்னா
யாரோ மாணிக்கமா அந்த ஆளு மாங்குடி மண்டபத்திடல கம்பு சண்டை போட்டு அடிபட்டு மயங்கி விழுந்துட்டாராம். அப்ப சிங்காரி அவருக்கு சிகிச்சை செய்தாளாம். உடனே அந்த கொம்பு வீரர் அவ மீது காதல் வலை வீசி விட்டாராம்.
அப்புறம்
அதுல இருந்து அவர் ஞாபகமாவே இருக்கிறார். இன்னைக்கு பௌர்ணமி இல்ல?
ஆமா.
இன்னைக்கு பௌர்ணமி இல்ல, அந்த மண்டபத்திடல இன்னைக்கு ராத்திரி சிங்காரி கண்டிப்பா காதல் தவம் பண்ணுவா.
ஐயோ பாவம்.
அந்த பைத்தியத்து மேல நீங்க ஏன் இவ்வளவு அனுதாபப்படுறீங்க?
ஏன்னா நல்லா இருந்த அவளுக்கு பைத்தியத்தை உண்டாக்கினதே நான் தானே.
அப்படின்னா?
அடியேன் தான் அந்த மாணிக்கம்.
ஓஹோ, இந்த மன்மதரை பார்க்கத்தான் அந்த ரதி அப்படி தவம் பண்றாளா? ஐயா மன்மதரே, இப்பவே போய் உங்க ரதி தேவிய வேலையில இருந்து நிறுத்திடுறேன்.
யம்மா யம்மா, பணக்கார ராணியே, காதல் உன் அந்த புறத்துக்கு மட்டும் சொந்தம் இல்ல, இந்த வயலுக்கும் சொந்தம், அதோ வரிசையா தெரிகிற அந்த குடிசைங்களுக்கும் சொந்தம்.
காதல் கஞ்சிக்கு வழி இல்லாதவளுக்கு காதலாம் காதல். பாத்துடுறேன்.
யம்மா யம்மா யம்மா, அட கொஞ்சம் நில்லம்மா. அட அட பரதேவது.
அந்த பக்கத்துல உள்ள கிணறு எல்லாம் வத்தி போச்சு.
அப்படியா?
ஆமாண்ணே.
எங்க கிணத்து தண்ணியும் வத்தி போச்சு தம்பி.
ஆமா, ஒரே சமயத்துல எல்லா கிணத்து தண்ணியும் வத்தி போச்சே, காரணம் என்னன்னு புரியலையா?
அட போயா, அந்த கந்தசாமி புள்ள புதுசா ஒரு கிணத்தை ஆழமா வெட்டினாங்கல்ல, அதனால நம்ம கிணத்து தண்ணி எல்லாம் வத்தி போச்சு. இப்ப புரியுதா?
ஆஹா.
ஆமா, இதுக்கு இப்ப என்ன செய்யறது? எல்லாரும் வாங்க, அந்த கந்தசாமி பிள்ளை கிட்டே போய் முறையிடும்.
சரி, இப்போ உங்களுக்கு என்ன வேணும்?
எஜமா, நீங்க அவ்வளவு பெரிய கிணத்தை ஆழமா வெட்டினதுனால எங்க சின்ன கிணத்துல இருந்த தண்ணி எல்லாம் வத்தி போச்சுங்க.
அதனால
உங்க கிணத்துல உபயோகம் இல்லாம நிறைஞ்சிருக்கிற தண்ணி எல்லாம் எங்க நிலத்துல வாயணுங்க. நியாயம் தானுங்க.
உங்களுக்கெல்லாம் ஒரு வழி இருக்கப்பா. இந்த பாருங்க, என்கிட்ட ஏராளமா பணம் இருக்கு. குழந்தை குட்டிகளோட நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது வீணா இருவு போட்டியில ஏன் தூங்குவானே? எனக்கு இருக்கிறதோ ஒரே பொண்ணு, அந்த பொண்ணுக்கு இவ்வளவு பணம் தேவையில்லை. ஆகையினால வட்டி இல்லாம உங்களுக்கு நிறைய கடன் தரேன். அந்த பணத்தை வச்சு நீங்க உங்க கிணத்தை எல்லாம் ஆழமா தோண்டி விவசாயத்தை பெருக்கிக்கணும். உங்களுக்கெல்லாம் சொந்த நிலம் இருக்கா? போக போக்கியத்துக்கு எழுதி கொடுத்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற பணத்தை வாங்கிட்டு போகலாம்.
ஐயோ, அனுபவ போக்கியமா வைக்கிற சொத்து கடைசியில கையை விட்டு போயிடும்னு சொல்லுவாங்களே எசமா.
அட நீ என்னப்பா, வட்டியே இல்லாத தர்மராஜன் கடன் கொடுக்கிறாரு, அதுக்கு எழுத்துலயாவது அனுபவ போக்கியம்னு ஒரு வார்த்தை இருக்க வேண்டாமா?
நீ தாம்பா கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவனா இருக்கிற. காளிங்கா எல்லாத்துக்கும் கலரை உடைச்சு விடு, குடிக்கட்டும்.
முதலாளி, சரிங்க.
சொல்றது என்னப்பா, இந்த காலத்துல வட்டியே இல்லாம இப்படி வேற யாரு கடன் கொடுப்பாங்க? நியாயம் தானே, நியாயம் தான்.
ஆமண்ணே, அன்னைக்கு நம்ம முனியன் சொன்னானே எசமா பொல்லாதவர்னு, இப்ப பாத்தியா?
அவன் கிடக்குறான் முனிப்பைய. உங்களுக்கெல்லாம் சம்மதம் தானே? சரி, நீங்கெல்லாம் போய் அவங்க அவங்க நிலப்பத்திரத்தோட தயாரா இருங்க. கணக்க புள்ளைய பணத்தோட நான் அனுப்பி வைக்கிறேன்.
ஏழை பங்காளர், விவசாய பாதுகாவலர் வள்ளல் கந்தசாமி பிள்ளை, வள்ளல் கந்தசாமி பிள்ளை, வள்ளல் கந்தசாமி பிள்ளை.
யோ, எங்கய்யா காணாம் காணான்னா இங்க படுத்திருக்கிற?
படுத்திருக்க இடிச்சு தள்ளிட்டு போனாங்களே.
யாரு?
ஆமா, இந்த பசங்க ஜே போட்டுட்டு என்ன இடிச்சு தள்ளிட்டு போனாங்களே, எதுக்கு வந்தானுங்க, எங்க போறானுங்க?
எல்லா பயலும் அவன் அவன் நிலத்தை என்கிட்ட அடமான போக்கிய வச்சுட்டு போறானுங்க.
ஐயோ பாவம், வந்ததே ஆபத்து.
யோ, என்ன அபசகுனம் பிடிச்ச மாதிரி ஐயோன்றிய? கணக்குல என்ன இருப்புன்னு பாத்துக்கிட்டு கல்லுப்பட்டிக்கு போய் எல்லா பயல்களுக்கும் பணத்தை கொடுத்து விட்டு அவன் அவன் நிலத்தை என் பேர்ல எழுதி வாங்கிட்டு வரோம். அப்படியே ஒரு அமெரிக்கன் ஜம்பருக்கும் ஆர்டர் கொடுத்துட்டு வரோம்.
செம்பரா?
ஆமா,
நம்ம உள்ளூர் கடையில டெய்லர் கடையில வாங்கிக்கலாங்களே செம்பரு. இந்த பொம்பளைங்க போடுவாங்களே ஜாக்கெட் மாதிரி.
ஆமா, ஜாக்கெட் புடவை மாதிரி ஆளை பாரு. கிணத்தை ஆழமாக்குற மிஷினியா?
தம்பி, கடனை வாங்கி பிரயோஜனம் இல்லாம போயிடுச்சு. காரணம் யாரு? கடனை கொடுத்த அதே கந்தசாமி தான் எஞ்சின போட்டு அவங்க இடத்தை இன்னும் ஆழமாக்கினான். நம்ம இடத்துல இருந்த கொஞ்ச நஞ்சம் தண்ணி சேர்த்து உறிஞ்சிடுது.
ஏதோ காரணத்தை வச்சுதான் அவன் கடன் கொடுத்தான், இல்லைன்னா அவனுக்கு ஏன் அவ்வளவு அக்கறை?
அட போங்கப்பா, உங்களுக்கெல்லாம் இப்பதான் புத்தி வந்துச்சா?
வாயா அப்படியே. ஏன் ஆடுறீரு? ஏன் ஆடுறீரு? ஒரு இடத்துல இருங்க. நீர் செஞ்ச காரியத்துக்கு ஒரு இடத்துல எப்படி இருக்க முடியும்? நட்டுவனால பிறக்க வேண்டிய இங்க வந்துகிட்டு ஏன் உத்தரவு வாங்கிக்கிட்டு இருக்கிறீ? யோ, ராஜினாமா பண்றீரா? ராஜினாமா பண்றீரா ஐயா?
ஐயா
நீ ராஜினாமா பண்ணிட்டு இந்த வீட்டை விட்டு போனா இந்த கந்தசாமி பிள்ளை செத்து போடுவான்னு நினைக்கிறீரா? இப்ப போயிடு, போயிடு, மரியாதை இல்லாம.
ஐயா ஐயா, நான் இந்த வீட்டை விட்டு போயாச்சுன்னா சோத்துக்கு டிங்கி அடிக்கணும் ஐயா.
டிங்கி அடிப்பியா டொங்கி அடிப்பியா எனக்கு தெரியாது. முதல்ல இதை வீட்டை விட்டு போயிடு.
ஐயோ, நீங்க தான்
உம்மை வச்சுக்கிட்டு எவையா மாரடிப்பான்? யாரு? எதுக்கு? எத்தனை நாளைக்குயா?
சாகர பரியந்தம்.
சாகர வரையும் உம்மை வச்சு நான் மாரடிக்கணுமா? என் தலையில எழுதியிருக்கா ஐயா?
என்னமோ தெரியல ஐயா,
என்னமோ தெரியலையா? வாயா அப்படி. யோ, உம்மை எதுக்கா ஐயா அனுப்புன?
நீங்க அனுப்பிச்சீங்க, அது எதுக்குன்னு தெரியல.
எதுக்குன்னு தெரியலையா?
தெரியல, அது எதுக்காவது வச்சுக்கோங்க.
உம்மை எதுக்கு அப்புறம் நான் வச்சுக்கிறது? எதுக்கே வச்சுக்கிறது? எதுக்காவது எதுக்கு வச்சுக்கிறது? சொன்னதே ஒழுங்கா செய்ய தெரியல, எதுக்காவது வச்சுக்கிறதா? பசியோட இருக்க பலகாரம் என்னாச்சுன்னு பார்த்து வாயான்னு சொன்னா இங்க வந்து அவட்ட கொஞ்சிக்கிட்டு இருக்கிறீரா நீரே?
இல்லைங்க, நான் வந்து சிங்காரிக்கிட்ட பல போய் பலகாரத்தை பத்தி சொன்னேன், அவ இது பண்ணிக்கிட்டு இருக்கா.
என்னடா இது பண்ணிக்கிட்டு இருக்கிற?
தோசை தோசை.
என்ன தோசை? யோ, ஆடாதையா.
உண்மை சொல்லி பிரயோஜனம் இல்லையா? காலங்காத்தால அவளை முதல்ல கணக்கு தீர்த்து வெளியில அனுப்பு.
ஐயா, ஐயா, நீங்க அதை மட்டும் செஞ்சிடாதுங்க. என்ன வேணாலும் வெளியே போக சொல்லுங்க, சிங்காரியை மட்டும் போக சொல்லிடாதுங்க. ஏன்னா பெரியவங்க சொல்லுவாங்க, மங்கை இல்லா மகிமை. ஐயா சொல்றேன் சொல்றேன், மங்கை இல்லா மனைகளுக்கோ மதிப்பும் இல்லை, புஷ்பம் இல்லா தோட்டத்துக்கோ அழகும் இல்லை, மங்கை இல்லா.
நிறுத்தியா? பாட்டு வேற உமக்கு. தெருக்கூத்துல இருந்த பயம் மாதிரி அலறீர.
இருந்திருக்கேங்க இருந்திருக்கேங்க. ஆமா, பல வேஷம் போட்டிருக்கேன், பல வேஷம்.
இருந்திருக்கிறீரா? ஒரு வேஷத்தை ஒழுங்கா செஞ்சிருந்தாலும் ஒழுங்கா இருக்க போறிய சொன்னதை கேட்டுக்கிட்டு எழுத்து பேசாத உம்மோட பிரிச்சு அடிச்சு கொன்னு விடுவேன்.
ஆள் இல்லா குறை, ஆள் இல்ல.
ஏதோ புள்ள மாதிரி வளர்த்துட்டமேனு அப்ப அவளே அடங்கிட்டு போக வேண்டியிருக்கு.
கடைசி வரைக்கும் அப்படியே.
என்னத்த கடைசி வரைக்கும் இருக்கிறது? உன் அப்புறம் பேசு. வாயா.